ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Anganwadi பணி இன்டர்வியூக்கு போகிற ஒவ்வொருத்தவங்களையும் நம்ம வந்து கைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி இன்டர்வியூக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஃபோர்த் டே இன்டர்வியூ, அதாவது நாலாவது நாள் திங்கக்கிழமையிலேருந்து நடக்குது. இன்றைக்கி வியாழக்கிழமை. ஸோ இன்றைக்கி இன்டர்வியூக்கு போகிறவங்க ஃபஸ்ட்டு விஷயம் பயம் இல்லாமல் போங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது, மேம் எனக்கு நாளைக்கு இன்டர்வியூ எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, இன்றைக்கி இன்டர்வியூ எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. முதல்ல அந்த பயத்தை தூக்கி போடுங்க. பயந்தோன்னா நம்மளால் எதுலேயுமே சாதிக்க முடியாது. அந்த பயம் எதுக்கு உங்களுக்கு வருது? உங்களுக்கு ஏதாவது தெரியல அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த பயம் வரணும். உங்களை விட பெரிய ஆளுங்க தான் முன்னாடி உட்காந்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களை மாதிரி சாதாரணமான ஒரு மனுஷங்க தான் உட்காந்து உங்ககிட்ட கொஷின் கேட்குறாங்க. இப்போ வீட்டில் வந்து நம்ம இருக்கிறோம், நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து நம்மக்கிட்ட ஏதாவது கேட்குறாங்க பேசுகிறாங்கன்னா நம்ம தைரியமாக தானே பேசுகிறோம். அவங்கக்கிட்ட வந்து பயந்து பயந்தா பேசுகிறோம். அதே போல் உங்களுக்கு வந்து சில கொஷின்ஸை அவங்க கேட்க போகிறாங்க உங்கள் முன்னாடி உட்காந்து. அதுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் ஆன்சர் சொல்ல போகிறீங்க, தெரியலன்னா தெரியலன்றதை சொல்ல போகிறீங்க. இதுக்கு ஏன் பயப்படுறீங்க? சாதாரணமாக நம்ம வீட்டில் பேசுகிற மாதிரி நினச்சிக்கோங்க. அப்படி நினச்சி வந்து இன்டர்வியூவை அட்டன் பண்ணுங்கள். அவங்க வந்து பெரிய அதிகாரி, அவங்க நினச்சாதான் நம்மளுக்கு போஸ்டிங், இல்லைனா இல்லை, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதான் இன்டர்வியூவில் நமக்கு வந்து போஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டிங் போஸ்டிங் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நினைக்காதீங்க. இன்டர்வியூவில் என்ன கொஷின் கேட்க போகிறாங்க, நான் ஆன்சர் பண்ண போகிறேன், அவ்வளோதான். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படியே ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மெத்தடில் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். கண்ணாடி முன்னாடி நின்று நீங்களே கொஷின் கேட்டு ஆன்சர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது வந்து பேசுங்க. செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுக்குறீங்கன்னா அந்த செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் என்ன கொடுக்க போகிறீங்க, ஒரு நாலு பாயிண்ட்டாக அஞ்சு பாயிண்ட்டாக நோட்டில் எழுதிக்கோங்க. அதை வந்து சொல்லி பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் தானே கேட்க போகிறாங்க, உங்களை பற்றி சொல்லுங்கன்றா அங்கே போய் நான் அப்படியே சொல்லிட போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். அந்த வார்த்தையிலேருந்தே கொஷின் கேட்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் செல்ஃப் இன்ட்ரோடக்ஷனில் வந்து இப்போது உங்கள் பேர் சொல்லிவிட்டு உங்கள் ஊர்லாம் சொல்லிவிட்டு இந்த மாதிரி எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, அப்போ வந்து அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்களா, சரி அந்த ரெண்டு பசங்க என்ன படிக்கிறாங்கன்னு கேட்பாங்க. என்ன படிக்கிறாங்கன்றத சொல்லுவீங்க. அவங்க வந்து ஹையர் கிளாஸ் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சின்ன வயசில் பால்வாடிக்கு அனுப்பிச்சிங்களா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து அனுப்பிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா அதோட விட்டுருவாங்க. அனுப்பலை அப்படின்னு உண்மையை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் அனுப்பலை, அப்போ உங்களுக்கு பால்வாடி வேலை மட்டும் வேணும், ஆனால் உங்கள் குழந்தைங்கள வந்து நீங்கள் பால்வாடிக்கு அனுப்பலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை நீங்கள் வந்து பால்வாடிக்கு அனுப்பிச்சேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை மணிக்கு நீங்கள் பால்வாடிக்கு அனுப்புனீங்க, பால்வாடியில் என்னென்னலாம் உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ சின்ன பசங்க நான் இப்போ அனுப்பிச்சிட்டு தான் இருக்கேன், சரி பால்வாடியில் என்னென்னலாம் பார்த்துருக்கீங்க, அங்கே என்னெல்லாம் வந்து குழந்தைங்களுக்காக கொடுக்குறாங்க, குழந்தைங்க படிக்கிறதுக்காக என்னெல்லாம் வந்து சலுகைகள் அங்கே இருக்குது, டீச்சர் என்ன சொல்லி தராங்க கவனிச்சிருக்கீங்களா, அந்த சென்டரில் டீச்சர் மட்டும்தான் இருக்காங்களா இல்லை உதவியாளரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஸோ ஒரு செல்ஃப் இன்ட்ரொடக்ஷனே உங்களை வந்து இன்டர்வியூவே கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு கேள்விகள் வச்சுருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் நம்மளை வந்து கேள்வி கேட்கக்கூடிய அந்த அதிகாரிகள், அந்த ஆஃபீஸர்ஸை பொறுத்து. சில பேருக்கு வந்து உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போக சொல்கிற அதிகாரிகளும் இருக்காங்க. ஒரு சில பேருக்கு டீப்பாக வந்து கொஷின் கேட்குற அதிகாரிகளும் இருக்காங்க. எல்லாத்துக்குமே நம்ம தயாராக இருக்கணும். எல்லாருக்கும் இதே மாதிரி தான் கேட்பாங்க அப்படின்னு இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே அதிகாரி வந்து கொஷின் கேட்க போகிறது இல்லை. உங்கள் பிளாக்ல முதல்ல நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்கன்னா முதல்ல ஒரு மூணு பேர் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு போகிறவங்களுக்கு வேறு ஒரு மூணு பேர் இருக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து யார் நம்மக்கிட்ட கொஷின் கேட்க போகிறாங்க, என்ன கொஷின் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறதே தெரியாது. அதாவது ஒரு பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கான ரிப்ளையை வந்து நம்ம அங்கே கொடுக்கணும். அந்த ரிப்ளையை போல்டாக கொடுக்கணும், திமிராக கொடுக்கக்கூடாது. போல்டாக எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற விதத்தில் வந்து நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? அதனால் பயப்படாதீங்க. பயம்தான் உங்களுடைய ஃபஸ்ட்டு எதிரியே. பயப்படாமல் போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கலாம், மேம் வந்து கண்ணாடி முன்னாடிலாம் ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து ரொம்ப சில்லியாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாய் தண்ணி குடிச்சிட்டு போங்க. அந்த பதட்டம் இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதை திரும்ப திரும்ப இவங்க இதை சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நான் ஃபாலோ பண்ண மெத்தட்ஸ், ஏன்னா நான் நிறைய இன்டர்வியூ வந்து காலேஜ் படிக்கிறப்ப அப்போல்லாம் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ அந்தளவுக்கு மெச்சூரிட்டியும் நமக்கு இருக்காது. ஆனால் ரொம்ப பயம் இருக்கும். அப்படி நான் செஞ்சுட்டு போனப்பெல்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ அதே தான் நான் உங்களுக்கும் வந்து சொல்கிறேன். எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் இன்டர்வியூ கேட்குறவங்களும் உங்களோட ஃப்ரெண்டாக நினச்சிக்கோங்க. என் ஃப்ரெண்டு என்கிட்ட கொஷின் கேட்டால் நீங்கள் வந்து பயந்துட்டு ஆன்சர் பண்ணுவீங்க? நார்மலாக தானே ஆன்சர் பண்ணுவீங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் ஆமாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதை ஆன்சர் பண்ணுவீங்க. இல்லைன்னா ஆ இல்லை அப்படின்னு சொல்லிடுவீங்க, அவ்வளோதானே. ஸோ அதே மாதிரியே வந்து பண்ணிட்டு வந்துடுங்க. நேற்றுக்கு கேட்ட கொஷின்ஸ் எல்லாம் ஒரு கொஷின்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலன்னா முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோலாம் வந்து பார்த்துட்டு போயிடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் டீப்பாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் அங்கன்வாடி ஹெல்ப்பராக இருந்தாலும் சரி, ஒர்க்கராக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு சேம் கொஷின்ஸ் தாங்க கேட்பாங்க. ஏன்னா வந்து குவாலிஃபிகேஷன் வேணால் மாறலாம், சேலரி வேணால் மாறலாம், ஆனால் ஒர்க் பண்ணக்கூடிய இடம் வந்து ஒன்று தான். டீச்சரும் சரி, அங்கே பணியாள் இது பணியாளரும் சரி, உதவியாளரும் சரி, ரெண்டு பேருமே குழந்தைங்கள பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கும் வந்து கேட்பாங்க. தனித்தனியாக இதுதான் வந்து ஒர்க்கருக்கு கேட்க வேண்டிய கொஷின், இதுதான் ஹெல்ப்பருக்கு கேட்க வேண்டிய கொஷின் அப்படின்லாம் இல்லை, காமனாக தான் கேட்பாங்க. அதனால் அந்த சந்தேகம் யாருக்கும் வேண்டாம். ம் இப்போ நேற்றுக்கெலாம் கொஞ்சம் புதுசாக கேட்ட கேள்விகள் என்னென்னா, நீங்கள் எந்த வார்ட்லேருந்து வரீங்க, உங்கள் வார்டு நம்பர் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதே போல் உங்கள் பிளாக்ல எத்தனை அங்கன்வாடி மையங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க? சில பேர்லாம் ரெண்டு போஸ்டிங் அப்ளை பண்ணியிருக்கீங்க. எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு அன்னைக்கு போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இன்டர்வியூ கார்டில் பார்த்துக்கோங்க. பணியாளர் இன்டர்வியூக்கு போகிறீங்களா இல்லை ஹெல்ப்பர் இன்டர்வியூக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது கூட வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் டென்த்து டுவெல்த்தில் என்ன மார்க் எடுத்திருக்கீங்க, எதுக்காக இந்த அங்கன்வாடி பணிக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புகிறீங்க, அங்கன்வாடியில் டெய்லியும் வந்து என்னென்ன வேலைகள் நடக்குது, எப்படி வந்து நீங்கள் குழந்தைங்கள பார்த்துப்பீங்க நீங்கள் அப்பாயிண்ட் ஆனால்? இப்போ இருக்கிற அங்கன்வாடி ஒர்க்கர் எப்படி குழந்தைங்கள பார்த்துக்கிறாங்க? நீங்கள் பால்வாடிக்கு போய் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்காங்களா? ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைய கண்டுபிடிக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? அதை எப்படி வந்து கண்டுபிடிப்பாங்க? அதை எப்படி வந்து சரி பண்ணுவாங்க? குழந்தைங்களுக்கு வந்து காமனாக வரக்கூடிய அனேமியா என்ன அனேமியா, அதை எப்படி வந்து நம்ம சரி செய்ய முடியும், குணப்படுத்த முடியும்? கர்ப்பிணி பெண்களுடைய எடை வந்து கர்ப்ப காலத்தில் எவ்வளவு கூடும்? கர்ப்பிணி பெண்கள் வந்து என்னென்ன மாதிரியான ஃபுட்டு எடுத்துக்கணும்? கர்ப்பிணி பெண்களுக்கு என்னென்ன சேவைகளை அங்கன்வாடியிலேருந்து வழங்குறாங்க? பாலூட்டும் தாய்மார்கள் குழந்தைக்கு வந்து எப்படி எவ்வளோ நேரத்துக்கு ஒரு டைம் வந்து ஃபீட் பண்ணணும்? குழந்தைங்களுக்கு வந்து எப்பத்துலேருந்து உணவு கொடுக்க ஆரம்பிக்கணும்? தாய்ப்பால் தவிர்த்து தாய்ப்பால் கூடவே சேர்த்து உணவு வந்து எப்பத்துலேருந்து கொடுக்க ஆரம்பிக்கணும்? அங்கன்வாடியோடைய யூஸ் என்ன? உங்களை பொறுத்த வரைக்கும் அங்கன்வாடியோடைய பயன்கள் என்னென்ன? அங்கன்வாடியில் என்னென்ன மாதிரியான கல்வியை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க? அங்கன்வாடியோடைய டைமிங் என்ன? அங்கன்வாடியில் எந்த நேரத்துக்குள்ளே வந்து சாப்பாடு போடுவாங்க? ஐசிடிஎஸ் திட்டம்னா என்ன? ஐசிடிஎஸ் திட்டம் மூலமாக அங்கன்வாடியில் ஒரு ஒரு வாரத்துக்கு எத்தனை முட்டைகள் வந்து குழந்தைக்கு கொடுக்குறாங்க? மூணு டு அஞ்சு வயசு குழந்தைக்கு எத்தனை தராங்க? அதே போல் ஒன்று டு ரெண்டு வயசு குழந்த இருந்தால் அவங்களுக்கு எத்தனை முட்டை தராங்க? யாருக்கு வந்து வேக வச்சு தராங்க? யாருக்கு வந்து வேக வைக்காமலே கொடுத்து விட்டுடுறாங்க? உங்களுடைய வீட்டுக்கும் அங்கன்வாடியோடைய மையத்துக்கும் எவ்வளோ தூரம் வந்து இருக்கும்? எப்போ வந்து ஐசிடிஎஸ் திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க? நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிற போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் உங்கள் கூட அப்ளை பண்ணியிருக்காங்கன்றது தெரியுமா? இந்த மாதிரியெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இன்னும் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணல. பட் எவ்வளோ பேர் வந்து ஷேர் பண்ணாங்களோ, நான் ஒரு சில பேர்கிட்ட வந்து கேட்டிருந்தேன். அவங்க சொன்னதெல்லாம் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதையும் தவிர்த்து இன்னும் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இன்னும் முன்பருவ கல்வி பற்றின கொஷின்ஸ்லாம் வந்து கேட்கல. அதே போல் குழந்தைங்களுடைய எடை எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற கொஷின்லாம் கேட்கல. அது எல்லாமே வந்து அடுத்தடுத்து இன்டர்வியூவில் வந்து கேட்பாங்க. இந்த ஹைட் வெயிட் மெஷர்மெண்ட்லாம் வந்து அங்கன்வாடியில் செய்வாங்களா, அதெல்லாம் கூட கேட்பாங்க. அது அது வந்து மாதம் மாதம் செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த சத்து மாவு கொடுக்குறதெல்லாம் வந்து யார் யாருக்கு வந்து கொடுக்குறாங்க சத்து மாவு பாக்கெட்டு, ஒரு மாத மாதம் மாதம் கொடுக்குறாங்க இல்லையா, அது எந்த தேதிக்குள்ளார வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு கேட்பாங்க. முதல் வாரத்துலேயே வந்து கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதியே கொடுத்துருவாங்க, இல்லை அஞ்சு தேதிக்குள்ளே கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லணும், தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. சில பேருக்கு இன்டர்வியூவில் கொஷினே கேட்கலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அது வர அதிகாரியை பொறுத்து தான். சில பேருக்கு அதாவது ஆஃப்டர்நூன் பேட்ச் அப்படிங்கிறதால கொஷின் கேட்காம இருந்திருக்கலாம். மார்னிங் பேட்ச் போகிறவங்களாம் கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க, கான்ஃபிடென்ட்டாக ஆன்சர் பண்ணுங்கள்.
இன்னொரு ஒரு விஷயம், பணம் கொடுத்தவங்களுக்கு தான் வந்து வேலை கிடைக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் பணம் கொடுத்துருந்தா அதுலேயும் ஒருத்தவங்களுக்கு தானே வேலை கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து பணம் கொடுத்தவங்க கொடுக்காதவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஏன்னா விஜிலன்ஸ் மூலமாக கம்ப்ளைண்ட்லாம் நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பணம் கொடுத்தவங்களுக்கு வேலை அப்படிங்கிற தாட்டை தூக்கி போட்டு நல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. Thank you.